புதுப்பிக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்கா பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த நிலையில் இங்கு நடைபயிற்சி மேற்கொள்வதற்கான கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. தொல்காப்பிய பூங்கா மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டு இங்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பார்வையாளர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். இது குறித்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையின் மூலம் புதுப்பிக்கப்பட்டுள்ள தொல்காப்பிய பூங்கா 24/10/2025 அன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மீண்டும் கொண்டு வரப்பட்டுள்ளது. சென்னை ஐகோர்ட்டின் வழிகாட்டுதல்படி அமைக்கப்பட்ட கண்காணிப்பு குழுவின் பரிந்துரைகள் படி சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டு குறிப்பிட்ட அளவிலான பார்வையாளர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். அதனால் தற்போது ஒரு அமர்விற்கு 250 பேர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். தொல்காப்பிய பூங்காவில் பொதுமக்கள் நடைபயிற்சிக்காக காலை 6:30 மணி முதல் 8 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை 365 நாட்களும் அனுமதிக்கப்படுகிறார்கள். மாணவர்களுக்கான சுற்றுச்சூழல் கல்விக்காக கல்வி நிறுவனங்கள் மூலம் மாணவ மாணவியர் திங்கள் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை, வியாழக்கிழமை மற்றும் பொது விடுமுறை நாட்கள் நீங்கலாக காலை 9:30 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரை அனுமதிக்கப்படுகிறார்கள். பொதுமக்களுக்கான வழிகாட்டுப்படி சுற்றுப்பயணம் திங்கட்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை, வியாழக்கிழமை மற்றும் பொது விடுமுறை நாட்கள் தவிர பிற்பகல் 2:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை அனுமதிக்கப்படுகிறது. சீரமைப்பிற்கு பிறகு நடைபயிற்சிக்காக அனுமதி பெற்றவர்கள் நீங்கலாக 24/10/2025 முதல் இன்று வரை 6843 மாணவ மாணவியரும் 20,233 பொதுமக்களும் பூங்காவை பார்வையிட்டு மகிழ்ந்தனர். தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட இச்சுற்றுச்சூழல் சீரமைப்பின் விளைவாக அடையாறு சிற்றோடை மற்றும் முகத்துவார பகுதிகளில் அண்மையில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி 549 வகையான உயிரினங்கள் இப்பூங்காவில் உள்ளன. சீரமைப்பிற்கு முன்பு 2011ஆம் ஆண்டு இந்த எண்ணிக்கை 141ஆக மட்டுமே இருந்தது. தற்போது தொல்காப்பிய பூங்கா நகர்ப்புற ஈரநில உயிரி பல்வகைமையின் வாழ்விடமாக திகழ்கிறது. சீரமைப்பிற்கு முன்பு பூங்காவில் நடைபயிற்சிக்கு 1.95 கிலோமீட்டர் தூரம் இருந்தது. தற்போது சீரமைப்புக்கு பின் கூடுதலாக 1.25 கிலோமீட்டர் வசதி ஏற்படுத்தப்பட்டு மொத்தம் 3.20 கிலோமீட்டர் நடைபயிற்சிக்கு தற்போது காலை மற்றும் மாலை இரு வேளைகளில் அனுமதிக்கப்படும் பொதுமக்களின் எண்ணிக்கை நிர்ணயிக்கப்பட்ட அளவை எட்டியுள்ளதால் புதியவர்களுக்கு அனுமதி வழங்க இயலாத நிலை உள்ளது. ஆனால் 2:30 மணி முதல் 4:30 மணி வரை அனைத்து தரப்பினருக்கும் இப்போதும் அனுமதி வழங்கப்படுகிறது. இந்த அனுமதி பெறுவதற்கு பொதுமக்களுக்கு தடை ஏதுமில்லை. எனினும் நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக கோரிக்கைகள் அதிகமாக உள்ளதால் கூடுதல் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தற்போது 500 என்ற எண்ணிக்கையில் உள்ள நடைபயிற்சி அனுமதியை 1/2/2026 முதல் 3000 என்ற எண்ணிக்கையில் உயர்த்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நடைபயிற்சி அடையாள அட்டை 3 வண்ணங்களில் வழங்கப்படும். ஒவ்வொரு வண்ண அடையாள அட்டை பெற்ற பயனாளிகளும் வாரத்தில் 3 முறை வந்து நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். அதற்கான நடைபயிற்சி அடையாள அட்டை பெறுவதற்கான திருத்திய கட்டணமாக ஒருவருக்கு ஒரு மாதத்திற்கு ரூபாய் 500 என்று இருப்பது தற்போது ரூபாய் 250ஆகவும், 3 மாதங்களுக்கு ரூபாய் 1500 என்று இருப்பது 750ஆகவும், 6 மாதங்களுக்கு ரூபாய் 2500 என்று இருப்பது 1250ஆகவும், 12 மாதங்களுக்கு 5000 என்று இருப்பது 2500ஆகவும் குறைத்து நிர்ணயிக்கப்படும். ஒவ்வொரு அமர்விலும் 300 பார்வையாளர்கள் மட்டுமே பூங்காவினுள் இருக்கும் வகையில் முறைப்படுத்தப்படுவார்கள். மேலும் நுழைவுச்சீட்டு முன்பதிவு மற்றும் பிற விவரங்களை www.crrd.tn.gov.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.